ஹாய் நண்பா. நண்பா, வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் டியர் லாட்ரிக்கும் கெஸிங் போட்டுக்கிட்டு இருக்கோம், கேரளா லாட்ரிக்கும் கெஸிங் போட்டுக்கிட்டு இருக்கோம் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி தான் எடுக்கிறோம். ஒரு சோழனாலும் அடுத்த சோழ நம்ம தொடர் வெற்றி எடுத்துகிட்டு இருக்கோம் நண்பா. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுற நண்பர்களுக்கு தெரியும் நண்பா. நீங்கள் பார்த்தீங்கன்னா 22/4/2024க்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். அதில் 1 மணி டியர் லாட்ரிக்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். இதில் பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு 906 நண்பா. உங்களுக்கு இன்றைக்கி எதுவுமே உட்கால நண்பா. நான் 7-3 கொடுத்தேன். இது பேட்டர்ன் நேற்று மாற்றிருக்காங்க நண்பா. அதனால தான் நம்மளுக்கு மிஸ் ஆகிருக்குது. இல்லைன்னா இதில் ஒரு நல்ல ஒரு மாசு வெற்றி கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இதில் நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு நண்பா. கேரளா லாட்டரிக்காக பார்த்தாலும் அப்படி தான் நண்பா. 269க்கு நான் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருந்தேன். ஆனால் பேட்டர்னு மாறி இருக்குது நண்பா. நம்மளுக்கு இங்கே பார்த்திங்கன்னா 9 2 வச்சுருக்குறோமா, 6 வைக்கல நண்பா. இதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு. ஆனால் 9 கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். இருந்தாலுமே நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு நண்பா. இங்கே நம்ம எதுவுமே எடுக்காதனால நம்மளுக்கு டோட்டலாகவே மிஸ் ஆகிடுச்சு. 1 மணி டியரும் நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு, கேரளா லாட்டரியும் மிஸ் ஆகிடுச்சு நண்பா. 6 மணி டியர் லாட்டரிக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா 8 4 3. இதில் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 8 4 கொடுத்துருந்தேன். 8ம் பாஸ் நண்பா, 4ம் பாஸு. நல்ல ஒரு மாஸ் வெற்றி, ரெண்டுமே பாஸ் கொடுத்துருச்சு நம்மளுக்கு. ஏபிஎஸ்சி பிசி பார்த்தாலும் நம்மளுக்கு 8 4 பார்த்தீங்கன்னா ஏபியும் பாஸு நண்பா. அதேமாதிரி 4 3 நம்ம 3 4 கொடுத்துருந்துருக்கலாம். 4 3 கொடுத்தாச்சு நண்பா. போர்டு மாறின ஒரு வெற்றி. இதில் பார்த்தாலும் பிசியும் பாஸு நண்பா. நல்ல ஒரு மாஸ் வெற்றி தான் நம்மளுக்கு கொடுத்துருக்கு. 6 மணி ஷோ நம்மளுக்கு 2 நாள் மிஸ் ஆகிட்டு இருந்துச்சு. இப்போ நம்மளுக்கு தொடர்ந்து பாஸ் ஆகிட்டு இருக்குது. மாதிரி ஃபுல் பாக்ஸ் நேற்று உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், நாளைக்கு கம்பல்சரி எதுலையாச்சும் ஒன்றில் நம்ம ஃபுல் வெற்றி எடுக்கணும்னு சொல்லியிருந்தேன் நண்பா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரிசல்ட்டு 8 4 3. ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா 8 4 3. ஆனால் நம்மளுக்கு ஃபுல் பாக்ஸு வின்னிங் நண்பா. 4 8 3 வச்சுருக்கேன். ஃபுல் பாக்ஸு வின்னு நண்பா. நல்ல ஒரு மாசு வெற்றி, ஃபுல் பாக்ஸு வெற்றி நம்ம கொடுத்துட்டோம் நண்பா. அந்த வீக்கில் ஒரு 6 மணி ஷோவில் ஃபுல் பாக்ஸ் வெற்றி கொடுத்துருக்கோம். இங்கே பாருங்கள் 3 4 8 வச்சுருக்கேன் நண்பா. இதுலேயும் ஒரு ஃபுல் வின்னு. இன்றைக்கி நம்மளுக்கு நல்ல ஒரு வின்னு தான் நண்பா. 6 மணி ஷோவில் நல்ல ஒரு மாஸ் வெற்றி நம்மளுக்கு கொடுத்துருக்கு. இதேமாரி நாளைக்கும் மெத்தடு எடுத்துருக்க நண்பா. அதுலேயும் நல்ல ஒரு வெற்றி கொடுக்குன்ட்டு நம்பிக்கை இருக்குது. நாளைக்கு கெஸிங்கில் பார்க்கலாம் நண்பா. ஒரு 8 மணி டியர் லாட்டரிக்கு பார்த்தீங்கன்னா 2 3 6 ரிசல்ட்டுக்கு அதில் பார்த்தீங்கன்னா 3 நல்ல ஒரு மாஸ் வெற்றி நம்மளுக்கு கொடுத்துருச்சு நண்பா. அதே மாதிரி இதுக்கு பார்த்தீங்கன்னா பவரில் போச்சு, 1க்கு பவர் 6 போச்சு. ஆனால் இங்கே 3 6 பிசி நல்ல ஒரு பாஸ் அடிச்சிருச்சு நண்பா நம்மளுக்கு. அதேமாதிரி இதில் பார்த்தோம்னாலும் இப்போ புல் பாக்ஸில் பார்த்தோம்னாலும் நம்மளுக்கு மிஸ் நண்பா. 2 3 8 வச்சுட்டோம் நண்பா. 6 வச்சுருந்தோம்னா ஒரு ஃபுல் பாக்ஸு வெற்றி எடுத்துருக்கலாம். இருந்தாலும் நம்ம மிஸ் பண்ணியாச்சு நண்பா. இதில் பார்த்தாலும் நம்மளுக்கு 6 2 3 வச்சுருந்தோம்னா ஒரு இதில் நல்ல ஒரு ஃபுல் பாக்ஸு வெற்றி எடுத்துக்கலாம் நண்பா. இதுலேயும் நம்மளுக்கு ஒரு நம்பரில் மிஸ் ஆகிடுச்சு. ஓகே நண்பா, நாளைக்கு கெஸிங்கில் பார்க்கலாம்.
23/4/2024க்கான கெஸ்ஸிங் பாருங்கள் நண்பா. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்டலாம் சொல்லி சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. நம்ம சேனலுக்கு நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கலாம் நண்பா. இன்றைக்கி கொஞ்சம் நம்பர்ஸும் இன்னுமே ரொம்ப கம்மியாக கொடுக்கலான்ட்டு இருக்கிறேன் நண்பா. எப்படின்னா ஏபிஎஸ்சிபிசியில் பார்த்திங்கன்னா ஒரு 4 நம்பர் மட்டும் ஸ்ட்ராங்காக இருக்கிற ஒரு 4 நம்பர் மட்டும் கொடுக்கலான்னு இருக்கேன் நண்பா. அதே மாதிரி பாக்ஸில் பார்த்திங்கன்னா ஒரு 4 பாக்ஸ் மட்டும் கொடுக்கலான்னு இருக்கிறேன் நண்பா. ஏன்னா அது நம்மளுக்கு மெத்தேடு இப்போ தான் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். ஒரு 4-5 மெத்தடு போட்டு பார்த்துட்டேன் நண்பா. 4-5 மெத்தடில் ஈஸியாக வந்துக்கிட்டு இருக்குது. அதே மெத்தடில் தான் இன்றைக்கி கொடுத்துருக்குறேன். ஓகே நண்பா, நம்மளுக்கு சப்ஸ்கிரைபரும் இது லைக்கும் கொஞ்சம் நம்மளுக்கு அதிகமாக வந்தால் இன்னும் கம்மியாக பண்ணி கொடுக்கலாம் நண்பா. ஓகே நண்பா, 23/4/2024க்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 1 மணி ஆல் போர்டுக்கான கெஸ்ஸிங் 13 ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள். 1 0 6 3 1 8 0 3 5 3 6 3 1 5 1 2 0 7. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 5 3 3 5 1 3 3 1 நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா 1 6 3 5 3 9 1 3 9 6 3 5 9 9 6 0 5 0 3. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 1 8 5 1 3 5 0 2 5 1 2 5 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. உங்களுக்கு என்றைக்கு ஸ்ட்ராங்குன்னு தோணுதோ அன்றைக்கி நீங்கள் ப்ளே பண்ணுங்க நண்பா. நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம். கேரளா லாட்ரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். போர்டு பார்த்தீங்கன்னா ஏ போர்டு 5 9, ஆல் போர்டு 6 0, ABSC BC பாருங்கள் 5 6 1 0 1 5 1 3 6 3 0 3 1 1 7 1 9 5 1. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 2 6 6 2 5 2 2 5 நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா 3 5 2 3 9 1 2 0 1 5 1 2 8 2 1 3 5 7. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 3 9 5 3 0 1 0 5 1 7 5 1 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கெஸிங் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. இல்லைன்னா ஒரு மெத்தடு பார்த்துக்கிட்டே இருக்கிறேன் நண்பா. அந்த மெத்தட் நம்மளுக்கு கிடச்சதுன்னா நாளைலேருந்து நம்மளுக்கு இந்த வீக்கு ஃபுல்லாக கேரளா லாட்டரிக்கான கெஸிங் அடிக்கும் நண்பா. அந்த மெத்தடில் தான் எடுத்திருக்கேன், நீங்கள் பார்க்கலாம் நண்பா. 6 மணி டியர் லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 3 9, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் 3 9 4 3 8 2 3 8 6 8 1 3 1 9 4 1 4 0 7 1 1 7 0 3 0 3 0 நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா 5 3 9 0 3 5 4 1 9 9 3 1 5 3 4 1 0 9. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 3 4 1 6 9 3 3 5 1 3 1 5 4 0 7 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. 8 மணிக்கான கெஸிங் பாருங்கள். 3 9 ஆல் போர்டு ஏபிஎஸ்சிபிசி பாருங்கள் 4 3 4 8 4 3 9 3 பார்த்தீங்கன்னா 9 8 3 5 30 08 50 62. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 05 50 57 75 நண்பா. இதில் உங்களுக்கு 2 வந்தாலும் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா, 5 வந்தாலும் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். பார்க்கலாம் நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா 632 502 032 058 837 608. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 350 581 132 187 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. அதேமாதிரி உங்கள் ஃப்ரெண்டுகிட்டலாம் ஷேர் பண்ணுங்க நண்பா. ஓகே நண்பா, thank you நண்பா. வாட்சிங் வீடியோ நண்பா.